அப்போ நம்ம கோயில் கூட நடத்துறோம். வருஷம் வருஷம் மின்னல் பாய்ஸ் நீங்க தான் வந்து ட்ரம் செட் அடிக்கிறது. இந்த தடவை நீங்களே வந்து அடிச்சு கொடுத்துருங்க. வருஷம் வருஷம் முப்பத்தஞ்சாயிரம் ரூபா வாங்குறீங்க. இந்த வருஷம் ஏதாவது பார்த்து குறைக்க முடியுமா?
சம்பளத்துக்கும் வந்து போறதுக்கும் சரக்குமே சரியா போயிருது.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ கொடுங்க அட்வான்ஸ்.
மாமா, நானும் புதுசா ட்ரம் செட் ஆரம்பிச்சிருக்கேன். இந்த வாட்டி நம்ம கோயிலுக்கு நான் அடிச்சு தரேன். என்கிட்ட கொடுங்க கான்ட்ராக்டர்.
ஊர் வழக்கத்தை மாத்த பாக்குறீங்களா? வருஷம் வருஷம் இந்த தம்பி தான் அடிச்சுக்கிட்டு இருக்காப்ல. இந்த வருஷமும் அவர் தான் அடிப்பாப்ல.
பத்தாயிரம் ரூபா மட்டும் தாங்க மாமா, ரெண்டு நாள் அடிச்சு தரேன்.
சரி ஓகே, இந்த தடவை பாண்டி நீ தான் அடிக்கிற நம்ம கோயிலுக்கு. புடி அட்வான்ஸ்.
இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
A few moments later.
Hello மாமா, பக்கத்து ஏரியால அதே நல்ல கோயில் கூட நடக்குது.
சொல்லுங்க மருமியே.
பன்னெண்டாயிரம் ரூபாய் தர்றாங்களா? நான் அங்க போய் அடிச்சுக்கிறேன்.
ஏ இப்போ வந்து கடை ஏ தம்பிக்கு அடிச்சு பார்ப்போம். தம்பி, இந்த தடவை நம்ம கோயில் கொடைக்கு நீங்களே அடிச்சு கொடுத்துருங்க.
சொல்லுங்கண்ணே. ஓ மாப்பிள்ள பக்கத்தூர் கோயில்ல பன்னெண்டாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் வாங்கினது எனக்கு தெரியும். இந்த சுத்துப்பட்ட ஊருக்குள்ள ஒரு ட்ரம் செட்டுக்கும் டேட் இல்ல, நீ கூப்பிட்டா ஒரு பயலும் வரமாட்டான்ங்கிறது எனக்கு தெரியும். நீயும் உன் ஊர்க்காரனும் சாந்து சட்டி எடுத்து அடிச்சு ஆடிக்கு தெரியும்.
யோ, நம்ம போலேன்னா அந்த ஊர்ல யாருமே ட்ரம்ஸ் அடிக்க வர மாட்டாங்க.